இப்பொழுது பத்தமடை சேர்ந்த ஃபுட் இன்ஜின் நண்பர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிப்பார்கள். ஃபுட் இன்ஜின் நண்பர் நண்பருக்கு ஜெயதாமஸ் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்கள்.
தம்பி கமிட்டிட்ட வாக்குவாதம் பண்ணாங்க, சொல்றவங்க அப்பீல் பண்ணி வெளியே போயிருங்க. பன்னெண்டு ஆப்புக்குள்ள
அதற்கு அடுத்தபடியாக ஐசக் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்கள். அதற்கு அடுத்தபடியாக குணசீலன் சமையல் மாஸ்டர் இப்பொழுது அவர்களுக்கு பொன்னாடை அணிவிப்பார்கள்.
தம்பி அப்பீல் பண்ற மாதிரி வச்சா டீமே ஸ்கிராச் பண்ணிடுவோம்.
இப்பொழுது ஃபுட் இன்ஜின் நண்பர்கள் பீட்டர் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்.
அசோக் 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 ராபினி
ஃபுட் இன்ஜின் நண்பர்களுக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். யார் இருக்கா?
தம்பி ஒருத்தன் பேசு, தம்பி ஒருத்தன் மட்டும் பேசு. கேப்டன் யாரு? தம்பி ஒருத்தன் மட்டும் பேசு.
இப்பொழுது ஞானசேகர் ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்கள்.
ஏற்கனவே ஆடி ஆட்டாரு உள்ள டீமே ஸ்கிராச் பண்ணுவோம்.
இப்பொழுது
தம்பி
சார்லஸ் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்கள். ஃபுட் இன்ஜின் நண்பர்களுக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இருக்கு.
தம்பி நீ ஏற்கனவே அந்த டீம் இறங்கலாம். ஏய் ஏற்கனவே இறங்கணும்னா டீமே வெளியே வச்சிருவோம். விளையாட விருப்பம். ஃப்ரீடம் பாய் ஜேஎம்டி மேல பண்ணி அடுத்த ரவுண்ட் உள்ள வரவும். ஃப்ரீடம் பாய் ஜேஎம்டி மேல பண்ணி
என்ன என்ன முன்னாடி கூடாதயா?
என்ன என்ன கமிட்டி என்ன கேப்டன் வந்து ஒரு ஆள் பேசுங்க. இப்ப பன்னெண்டாப்புக்குள்ள வெளியூர் ஆட்டக்காரர் அனுமதி கிடையாது. வெளியூர் ஆட்டக்காரர் அனுமதி கிடையாது. பன்னெண்டாப்புக்கு மேல அனுமதியே கிடையாது. இதுக்கு மேல இருந்துச்சுன்னா நீங்களே வெளியே போயிருங்க.
படிக்க பையனும் சின்ன
ஓ கிட்ஸா
சண்டை போட காமிக்க விடாது.
லைவ் மட்டும் தான் வருமா இல்ல அதுக்கப்புறம் வீடியோ வருமா?
அணியின் தலைவர் மட்டும் பேசவும்.
ஹலோ, இப்ப பிளேயர்ஸ் எல்லாம் கவனிங்க. இந்த பிளேயர்ஸ் அம்பையர்ஸ் கபடி கபடி அம்பையர்ஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கபடி அம்பையர்ஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மைக் தாங்க. பிளேயர்ஸ் வெயிட் பண்ணுங்க. இந்த பிளேயர்ஸ் எல்லாம் கவனிச்சுங்க. ஏ தம்பி டேய், நீ முதல்ல எல்லாம் ஓரம் பண்ணி போய் உட்காரு. எல்லாம் சேர் போட்டு ஓரம் உட்காரு. இங்க பாருங்க, பிளேயர்ஸ் எல்லாம் கவனிச்சுங்க. இங்க லோக்கல் என்ன ரூல்ஸ் வச்சிருக்காங்களோ அதை கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கணும். ஒரு டீம்ல விளையாண்டவன் அடுத்த டீம்ல விளையாடக்கூடாது, விளையாடக்கூடாதான். நீங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க, ஒரு டீம் உள்ள வந்து அவன் முதல்ல போட்டோ எடுங்க. அடுத்த டைம் மேட்ச் நடத்துறப்போ ஒரு டீம் உள்ள வந்து ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வாங்க. வாங்கிட்டீங்கன்னா யாரும் விளையாடா அடுத்தவன் அடுத்த மேட்ச் விளையாட மாட்டான். புரியுதா? அதே மாதிரி ஒரு டீம் வந்தா எத்தனை பேர் இருக்கீங்க, எத்தனை பேர் செல்போன் வச்சிருக்கீங்க? ஒரே ஆளு வந்த உடனே டீம் உள்ள வந்தோடனே அவங்கள எல்லாத்தையும் நிக்க வச்சு ஒரு போட்டோ எடுத்துங்க. அப்படின்னா யாராவது ரெண்டாவது வேற டீம்ல ஆடினாங்கன்னா அந்த போட்டோ கம்பேர் பண்ணி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த ஆர்கனைசிங் கமிட்டிக்கு புரியுதா? வந்திருக்க பிளேயர்ஸ் எல்லாம் பாத்தீங்க, இது விளையாட்டு போட்டி, வீர விளையாட்டா இருந்தாலும் இது விளையாட்டு போட்டி தான். இதுல prize is not important, but presentation is very important. நீ கலந்துக்கிறதா முக்கியம், வெற்றியும் தோல்வி. புரியுதா? நீ வந்து இதுல விளையாண்டு இல்ல தோத்துட்டேன்னா அடுத்ததுல எப்படி ஜெயிக்கலாம்னு பாரு. இங்க வந்து தேவையில்லாம வாக்குவாதம் பண்ணக்கூடாது, ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது. உங்க டீம் சார்பா ஒரு கேப்டன் பேசிக்கலாம், டீம் சார்பா ஒரு மேனேஜர் பேசிக்கலாம். அதை விட்டு பத்து பேர் உள்ள வந்து பேசக்கூடாது. அதுக்கு மேல பேசுனீங்கன்னா அந்த டீமை ஸ்கிராச் பண்ணிவிடுறோம். புரிஞ்சுதா? மேட்ச் நடத்துற கஷ்டப்பட்டு நடத்துறாங்க. அந்த டீம்ல உள்ள ஒரு மேனேஜர் வந்து பேசிக்கங்க, கேப்டன் ஒரு ஆள் பேசிக்கங்க, மத்தவங்க கூட்டம் போட்டு பேசக்கூடாது. கபடியா பேச அடுத்தடுத்த மேட்ச் அனௌன்ஸ் பண்ணிட்டே இருங்க. இந்த கமிட்டி கவனிங்க, ஃபர்ஸ்ட் இன்டர்வல் முடிஞ்ச உடனே அடுத்த டீமுக்கு ஃபர்ஸ்ட் கால், முதல் அழைப்பு. முடிய போற நேரத்துல இரண்டாவது அழைப்பு, முடிஞ்ச உடனே இறுதி அழைப்பு. வரலையா டீமை ஸ்கிராச் பண்ணிவிடுங்க, ஆட்டோமேட்டிக்கா வருவாங்க. புரியுதா? கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கணும்.
இப்ப இனி இறங்கக்கூடிய எல்லா டீமும் யோசிச்சுக்கோங்க. வரும்போது பன்னெண்டாவது மேல இருந்தா நீங்களே வெளியே அனுப்பிடுங்க. அதே மாதிரி வெளியூர் ஆட்டாருன்னா உள்ள இறக்காங்க. அப்படி இறக்குனீங்கன்னா டீம் ஸ்டார்ட் செய்யப்படும். லாஸ்டா சொல்லி விடுவோம், சரிங்களா? அதுல உள்ள வந்து ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது. போனஸ் உலகங்குளம் போனஸ். அடுத்த ஆட்டம் தான் ஃப்ரீடம் பாய்ஸ் ஜேஎம்டி மேலப்பூர்ணி. ஒரு வெற்றி புள்ளி உலகங்குளம். இதனை அடுத்து ஆடக்கூடிய ஜேஎம்டி மேலப்பூர்ணி ஃப்ரீடம் பாய்ஸ் தெய்வநாயகப்பேரி ஆடுகளம் அருகே வரவும்.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
லைவ் இல்ல இல்ல ரைட் ரைட். ரைடர் கேட்டா உடச்சே இல்லடா.
குட் டிஃபென்ஸ்.
நான் ரைடர் பார்க்கவே இல்லை.
ஒரு வெற்றி புள்ளி உலகன்குளம்.
எங்க பக்கம் வரல.
வெளியே அமைதி காக்கவும். பிளேயர்ஸ் மட்டும் பேசுங்க.
ஒரு நாளும் அமைதியா என்ன ஸ்பீடாக போகிறானே. நான் தெரியும்ட்டுங்கண்ணா.
அடுத்து ஆடக்கூடிய ஃப்ரீடம் பாய்ஸ் தேவநாயகப்பேரி ஜேஎம்டி மேலப்பூரணி ஆடுகளம் அருகே வந்து விடவும். இது உங்களுக்கு முதலாவது அழைப்பு.
நம்மளுக்கு அட்டி எல்லாமே கொடுத்தாங்க. ஆ சிக்னல் போட்டான். Very good. என்னது? ஆ ஆட்டக்காரி ஆட்டத்தை கேமராமேன் வே அடி அடிச்சிட்டானே. இதான் அடி,
குட் டிஃபென்ஸ். Eastern point.
இதான் அடி.
ஒரு வெற்றி புள்ளி உலகன்குளம்.
சொல்லு
சூப்பர் டேக்கிள். ஒரு வெற்றி புள்ளி Ulagankulam.
சொல்லு. ரைட்டர் எங்க போகிறான்?
One plus two three three point Ulagankulam.
பால் எத்தனை தரத்தலாமல
Bonus ஒரு வெற்றி புள்ளி கீழப்பூரணி.
ஸ்டான்லி எங்கிருந்தாலும் மேடை பக்கம் வரவும்.
நம்ம பேசலாம்.
ஸ்டான்லி எங்கிருந்தாலும் மேடை பக்கம் வரவும்.
குட் டிஃபென்ஸ். பிடித்தவுடன் விட்டுவிடவும்.
அடிச்சான். அட்வான்ஸ் அடி. வெறியாட்ட நினைக்க முடியல பார்த்தல.
தேர்ட் ரைட்.
ஆ உடச்சிட்டானே.
அருமையான டேக்கிள்.
இதான் அடி.
நல்ல முயற்சி. விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
ஏழு முன்னமே கோவத்துல இருக்கான்னு நினைக்க முடியல. ஏசிட்டு இருக்கான்.
Time out, time out for Ulagankulam.
பாலாரி Score எத்தனை? அஞ்சு பத்தா? உலகம்.
ஏலே நீங்க தானே மீட்டிங் போடுதானே?
ஸ்கோர் இதுவரை ஆடிய ஆட்டத்தில்
அதான் சொல்றேன்.
உலகங்குளம் பதினஞ்சு பதினொன்னு அஞ்சு, கீழப்புரணி ஐந்து.
ஆமா சொல்லு. போய் சொல்லுதாரோ அடிச்சான். எட்டு மேல அந்த உடம்புக்கு இல்ல சோலோ மாதிரிக்கான். அடிச்சான். ஏய் ரைடர் விட்டான், ரைடர் விட்டுறான்.
சிறுவர்களுக்கான ஆட்டம் இன்னும் சற்று நேரத்தில் முடிவடைய போகிறது. பெரிய டீம்கள் இதுவரை வந்திருக்கும் ஊர்கள் தங்களது பெயரினை பதிவு செய்யப்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். உலகங்குளம் பதிமூன்று ஆறு வெற்றி புள்ளிகள், கீழப்புரணி ஆறு பதிமூன்று, புள்ளி வித்தியாசமோ ஏழு. இன்னும் ஒரு ஆட்டத்திற்கு பிறகு பெரிய டீம்களுக்கு மேட்ச் ஆரம்பிக்க செய்ய போகிறது. ஆகையால் வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரினை பதிவு செய்து கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். முதலில் வரும் முப்பத்தி ரெண்டு அணிகளுக்கு மட்டுமே வருகை பதிவு செய்யப்படும்.
ஏலே தூங்காம ஒரே கேமரா புது கேமரா பார்க்க வேண்டியது இல்லை. இல்லை கவுண்டர் ஃபுல்லாக தெரியும்ல, பெரிய சைஸ் கேமரா தூக்க வேண்டியது இல்லை. உடனே போட
ஆடுகளத்தில் உள்ளே ஒருவர் மட்டும் அவருக்கு மித்தவங்களை வெளியே போங்க.
இல்லை பேட்டரி இல்லையடா, சார்ஜ் இல்லையா?
தம்பி தம்பி லைன் நம்பர் லைன் நம்பர் மித்தவங்களை வெளியே அனுப்புங்க.
சார்ஜ் இல்லாம இருக்கு.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் உலகங்குளம் பதிமூன்று ஆறு, உப்புரணி உப்புரணி கீழ உப்புரணி ஆறு பதிமூன்று உலகங்குளம்.
அது பக்கத்துல துண்டு போட்டுருக்கு. நாலாயிரம் வாய்ப்பு இல்லடா. மதுரையில்
அடுத்து ஆடக்கூடிய ஃப்ரீடம் பாய்ஸ்.
வாலியில் இந்த வாளியில தண்ணி பிடிச்சு வைங்க. வாளியில் தண்ணீர் பிடித்து வைக்கவும்.
அம்பேரின் தீர்ப்பே உறுதியானது இறுதியானது. அம்பேரின் தீர்ப்பு இறுதியானது உறுதியானது. நடுவரின் தீர்ப்பு இறுதியானது உறுதியானது.
இல்லை ரைட்டர் கண்டா ரைட்டர் தெரில.
கவனம் சூப்பரா இருக்க பிறகு சரியான
போனஸ் ஒரு வெற்றி புள்ளி கீழப்பூரணி.
பெரிய அணி வீரர்கள் வந்திருந்தால் உடனடியாக உங்கள் வருகையை பதிவு செய்து கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதான் ரன்னிங் ரெடியா இருக்கான் வேறு மட்டும் அதான் என்ன சொல்லிட்டு இருக்கான்.
அருமையான முயற்சி. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். ஒரு வெற்றி bonus plus one two point Keelauppurini.
எந்த பாயிண்ட் லீடிங்ல இருக்கு இப்போ?
பத்து வெற்றி புள்ளிகள் கீழப்பூரணி, பதினைந்து வெற்றி புள்ளிகள் உலகங்குளம். ஐந்து வெற்றி புள்ளிகள் முன்னிலை. அருமையான டேக்கிள். ஒரு வெற்றி புள்ளி கீழப்பூரணி. பதினொன்று பதினைந்து. புள்ளி புள்ளிகளின் வித்தியாசமும் நான்கு. பதினொன்று பதினைந்து, நான்கு வெற்றி புள்ளிகள் டிஃபரன்ஸ். கீழப்பூரணி பதினொன்று, உலகங்குளம் பதினைந்து. புள்ளிகளின் வித்தியாசம் நான்கு. அருமையான டேக்கிள். அருமை. விட்டுருங்க விட்டுருங்க, பிடிச்சிட்டா விட்டுருங்க. Good good good. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். வாழ்வா சாவா. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். இரண்டு வெற்றி புள்ளிகள். இரண்டு வெற்றி புள்ளிகள். பதினான்கு பதினைந்து. கீழப்பூரணி பதினான்கு, உலகங்குளம் பதினைந்து. One plus two three point Keelauppurini.
பரவாயில்லையே.
இரண்டு வெற்றி புள்ளிகள் முன்னிலை.
சைல் பாயிண்ட் பேரும்லே லேட்டான் வேலை வச்சு
கீழப்பூரணி பதினேழு, உலகங்குளம் பதினைந்து. பதினைந்து பதினேழு, இரண்டு வெற்றி புள்ளிகள் முன்னிலை கீழப்பூரணி.
அவ்வளோதான்ல முடிச்சிட்டாங்கள.
ஒரு வெற்றி புள்ளி முடிவடைந்துவிட்டது.
இல்ல இவன் ஒரு மேட்ச்.